ஏன்னா நான் தான் சொன்னேன், திமுக மக்களை ஏமாற்றுவதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் செயலை ஒவ்வொரு முறையும் கையாள்வார்கள். அதனாலதான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இன்றைக்கு நகராட்சி அந்த துறையின் கீழே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு இளைஞர்களுடைய வாழ்க்கையில விளையாடி ஒரு மிகப்பெரிய ஊழல் வெளில வந்திருக்கிறது. ஸோ அந்த ஊழலை திசை திருப்புவதற்காக திமுக ஒரு போலியான நாடகத்தை தான் நடத்தி கொண்டிருக்கு. நேற்றைக்கு அப்படி பேசின போது திரு வைகோ அவர்களுடைய பேச்சினுடைய சாராம்சம் அது எழுபத்தஞ்சு போலி வாக்காளர்கள் இருக்கணும்னா அப்போ எழுபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்களை வைத்து நாம் தேர்தலை நடத்த முடியுமா? நீங்க சொல், அவர்களுடைய பாணியிலே சொல்றோம். அப்போ இதனுடைய அவசியம் இருக்கிறது. நான் இன்றைக்கு செய்தித்தாள்கள் நான் நாங்க யாரும் இது இந்த கூட்டத்துக்கு போல செய்தித்தாள்கள்ல வந்ததை வச்சுதான் நான் சொல்றோம். அப்போ அவரு பேசியிருக்காருன்னா எழுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவருடைய கூற்றாக இருக்கிறது. அவர்களுடைய தேசிய அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற தலைவர்களுடைய கூற்றாக இருக்கிறது. அப்போ போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவர்களே சொல்லுகிறார்கள். அப்போ அதை களையப்பட வேண்டியது, நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய வேலையாக இருக்கு. அதனால நாம் அனைவரும் ஒத்துழைப்போம். நன்றி.